நாளை அரசு பணியாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா kalai sorkal புதையல். kalai sorkal புதையல்னு எதுக்கு பேர் வச்சிருக்குன்னா, இப்போ 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள அனைத்து பாடப்புத்தகங்களில் இருக்கிற kalai sorkal வந்து ஒரே மாதிரியாக இருக்கிற கலைச்சொற்களை தொகுத்து உங்களுக்கு ஒரு புதையலாக தந்திருக்கு. அதை நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Art, artist, artisan, artefacts, fine arts, crafts, art critic, இந்த மாதிரி எல்லாமே ஆர்ட் சம்மந்தமான எல்லா கலைச்சொற்களையும் வந்து நம்ம 6வது முதல் 12ஆம் வகுப்பு புத்தகங்களில் இருக்கிற அனைத்து கலைச்சொற்களையும் வந்து ஒரே இடத்துல தொகுத்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த மாதிரி ஒரே மாதிரியாக இருக்கிற கலைச்சொற்கள் அனைத்தும் ஒரே இடத்துல எழுதி நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு நடுவில் உள்ள வேறுபாடுகள் அதை நம்ம எப்படி வேறுபடுத்தி சரியான விடையை நம்ம தேர்ந்தெடுக்கிறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ போகலாம். ஆர்ட், ஆர்ட்னா கலை. இப்போது ஆர்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 4 ஆப்ஷன் என்னென்ன வரலாம்னா கலை, ஓவியம், சிற்பம், கவிதை அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம். 4 ஆப்ஷன் வரலாம். ஆனால் நம்ம வந்து ஆர்ட்னா கலை அப்படிங்கிறது மட்டும் தான் நம்ம சூஸ் பண்ணணும். இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஸ்ட். ஆர்டிஸ்ட்னா கலைஞர் அப்படின்னு சொல்லி ஒரு தமிழ் பாடப்புத்தகத்தில் இருக்குது. அதே மாதிரி கவின் கலைஞர் அப்படிங்கிறது வந்து இன்னொரு தமிழ் பாடப்புத்தகத்தில் இருக்குது. இது ரெண்டுமே வந்து சரியானது. இப்போ நமக்கு ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற கேள்வி வந்துச்சுன்னா ஒரு ஆப்ஷனில் கலைஞரும் இன்னொரு ஆப்ஷனில் கவின் கலைஞர் அப்படின்னு இருந்தாலும் மூணாவது ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஏ மற்றும் பி அப்படின்னு கொடுத்துருந்தாங்களா, ஏ மற்றும் பிங்கிறது மட்டும் தான் நம்ம சூஸ் பண்ணணும். இப்போது ஆர்டிஸ்ட்டுங்கிறதுக்கு வேறு 4 ஆப்ஷன் எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா ஓவியர், எழுத்தாளர், சிற்பி அப்படிங்கிற மாதிரி 3 ஆப்ஷன் கொடுத்துட்டு கலைஞர் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுக்கலாம். இப்போ நமக்கு சின்ன குழப்பத்தை கூட ஏற்படுத்தும். ஆனால் நம்ம வந்து தமிழ் பாட புத்தகங்களை கொடுத்துருக்கிறது மட்டும்தான் நமக்கு சரியானது. ஆர்டிஸ்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கலைஞர், கவின் கலைஞர், இது ரெண்டில் எது வந்தாலும் சரி தான். இல்லை ரெண்டு வந்தாலும் ஏ மற்றும் பி அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுக்கணும். அடுத்தது ஆர்டிசன். ஆர்டிசன் வந்து பார்த்திங்கன்னா கை வினைஞர். இது வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு புதிய பாட புத்தகத்தில் இருக்குது கை வினைஞர். இதில் வந்து பார்த்திங்கன்னா SAN அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட்டோட புதுசாக சேர்ந்துருக்கு. இதுக்கு வந்து இதை வச்சு நம்ம எப்படி அதை விடையை கண்டுபிடிக்கிறங்கிறது ஒரு சின்ன ஷார்ட்கட் மாதிரி பார்ப்போம். சன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கைவினை பொருளை உருவாக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க நீங்கள். ஆர்டிசன் அப்படிங்கிற மாதிரி சூரியன் மாதிரி இருக்கிற ஒரு கைவினை பொருளை உருவாக்கிட்டாங்க, அதனால் கைவினைஞர் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் வந்து ஷார்ட்கட். அடுத்தது ஆர்டிஃபேக்ட்ஸ். ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலை படைப்புகள். இது வந்து 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஷார்ட்கட் பார்ப்போம். ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படிங்கும்போது வந்து 4 ஆப்ஷன் எப்படி வரலாம். கலை உண்மைகள். ஏன்னா ஃபேக்ட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உண்மை அப்படிங்கிறது நமக்கு மீனிங்கில் வருது. அப்போ கலை உண்மைகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். இப்போ நம்ம திடீர்னு பார்க்கும்போது ஃபேக்ட்ஸ்னால் உண்மை, அப்போ கலை உண்மைங்கிறது ஒரு ஆப்ஷன், அப்போ அதுதான் சரியாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணும். ஆனால் தமிழ் பாட புத்தகங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலை படைப்புகள் அப்படிங்கிறது தான் வந்து சரியானது. இது நம்ம பார்த்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது ஃபைன் ஆர்ட்ஸ். ஃபைன் ஆர்ட்ஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா நுண்கலைகள் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு 4 ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிறந்த கலைகள் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம், நன்கலைகள் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுக்கலாம், அதுக்கப்புறம் நுண்கலைகள் அப்படின்னு கொடுக்கலாம். இந்த மாதிரி 3 ஆப்ஷன் இருக்கும்போது நம்மளுக்கு வந்து குழப்பத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபைன்னா வந்து நன்கலை அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு அர்த்தம் வரலாம், சிறந்த கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் வரலாம். ஆனால் தமிழ் பாடப்புத்தகங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, ஃபைன் ஆர்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நுண்கலைகள் அப்படிங்கிறது வந்து சரியானது. ஃபைன் ஆர்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நுண்கலைகள் அப்படிங்கிறது மட்டும் தான் நம்ம குறிக்கணும். அடுத்தது கிராஃப்ட்ஸ். கிராஃப்ட்ஸ்னால் வந்து கைவினை பொருட்கள். இது நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்ட மாதிரி எளிமையாக இருக்குது. அடுத்தது ஆர்ட் கிரிட்டிக் அப்படின்னா கலை விமர்சகர் அப்படிங்கிறது தான் பொருள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 ஆப்ஷன் என்ன இருக்கலாம்னா கலை மதிப்பாளர் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் கொடுத்து நம்மளை குழப்பத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஆர்ட்னா கலை, கிரிட்டிக்னா விமர்சகர், கிரிட்டிசைஸ் பண்ணுறது, விமர்சனம் பண்ணுறது அப்படிங்கிற மீனிங்கில் வந்திருக்கு. ஆர்ட் கிரிட்டிக்னா கலை விமர்சகர் அப்படிங்கிறதா சரியானது. இப்போ எல்லாமே ஒரு டைம் பார்த்துடலாம். ஆர்ட்னா கலை, ஆர்டிஸ்ட்னா கவின் கலைஞர், கலைஞர். அடுத்தது ஆர்டிசன், சன் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வருது. ஆர்டிசன்னா வந்து கைவினைஞர். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படின்னா கலை படைப்புகள். அடுத்தது ஃபைன் ஆர்ட்ஸ்னால் வந்து நுண்கலைகள். அடுத்தது கிராஃப்ட்ஸ்னால் வந்து பார்த்திங்கன்னா கைவினை பொருள். ஆர்ட் கிரிட்டிக் அப்படின்னா கலை விமர்சகர் அப்படிங்கிறது தான். இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னா கல்வெட்டு, 7ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தில் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 9ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தில் வந்து பொறிப்பு அப்படின்னு இருக்குது. இப்போ அந்த செந்தில் கவுண்டமணி காமெடியில் வர மாதிரி தஞ்சாவூர் கல்வெட்டில் வந்து பொறிச்சிட்டு அங்கேயே உட்காந்துக்க அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி கல்வெட்டில் வந்து பொறிப்பு அப்படிங்கிற மாதிரி ரெண்டையும் வந்து ஒரே பொருளில் வர மாதிரி வருது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்கிரிப்ஷன் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது இன்ஸ்கிரிப்ஷன், எபிகிராப், இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டு அப்படின்னு சொல்லி 11ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தில் வந்து குறிச்சிருக்காங்க. இப்போ ஏற்கனவே நமக்கு தெரியும் இன்ஸ்கிரிப்ஷன்னா வந்து கல்வெட்டு. அடுத்தது எபிகிராப், எபிகிராப்புங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கல்வெட்டு அப்படிங்கிற மீனிங் வருது. இப்போ கல்வெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்கிரிப்ஷன், எபிகிராப் அப்படிங்கிற ரெண்டுமே வந்து நமக்கு வந்து கல்வெட்டை வந்து மீன் பண்ணுது. அடுத்தது எபிகிராப் அப்படிங்கிறது வந்து கல்வெட்டு அப்படிங்கிற மாதிரி 8ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தில் வந்திருக்கு. இது நம்ம ஏற்கனவே நம்ம 11ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் பார்த்துட்டோம். அப்போ ஓகே, சரிதான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எபிகிராஃபி. எபிகிராஃபி அப்படிங்கிறது ஒய்ங்கிற எழுத்து மட்டும்தான் சேர்ந்து வந்திருக்கு அப்படின்னா கல்வெட்டியல் அப்படிங்கிற மாதிரி வந்து வருது, பொருள் வருது. இது எளிமையாக தான் இருக்குது. எபிகிராஃபினா கல்வெட்டியல். இது வந்து 9ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகத்தில் வந்திருக்கு. அடுத்தது மனுஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்னா MANU scripts. ஸ்கிரிப்ட்ஸுங்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து படி அப்படிங்கிறத வந்து இங்கே வந்து கலைச்சொற்களாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதில் வந்து இதோட சம்மந்தப்பட்ட மாதிரி இருக்குது இன்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிற மாதிரி இங்கே மனுஸ்கிரிப்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி வருது. ஏன்னா இது வந்து ஒரு மனித கையெழுத்து, மனித கல்வெட்டு அப்படிங்கிற மாதிரி கையெழுத்து கல்வெட்டு அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு குழப்பறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஸ்கிரிப்ஷன் இன்ஸ்கிரிப்ஷன் போது மனுஸ்கிரிப்ட்ஸுங்கிற மாதிரி ஒரே மாதிரி வருது. அதனால் கொஞ்சம் வந்து நமக்கு குழப்பம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா இது வந்து நீங்கள் வேகமாக படிக்கும்போது யூங்கிறத விட்டுட்டு மேன்ஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்னா மனித கையெழுத்து படி அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு ஆப்ஷன் வரலாம். அது நீங்கள் குழப்பத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் கல்வெட்டு படி அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு குழப்பத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இந்த எல்லாத்தையும் நம்ம ஒரே இடத்துல பார்க்கும்போது வந்து அதை நம்ம தெளிவாக பிரிச்சுட்டு எதுக்கு எது வருங்கிற மாதிரி சரியாக நம்ம புரிஞ்சுக்கணும். மனுஸ்கிரிப்ட்ஸ் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கையெழுத்து படி அப்படிங்கிறது தான் வந்து சரியானது. இப்போ இதில் நல்லா கவனிச்சிங்கன்னா புரியும். இன்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கும்போது எபிகிராப் அப்படிங்கும்போது ரெண்டுமே வந்து கல்வெட்டை வந்து குறிக்குது. அடுத்தது பொறிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது மட்டும்தான் குறிக்குது. இப்போ இன்ஸ்கிரிப்ஷனுக்கு மட்டும் தனியாக வந்து பார்த்திங்கன்னா பொறிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு கலைச்சொல் இருக்குது. அப்போ இன்ஸ்கிரிப்ஷன் எபிகிராப் ரெண்டுக்குமே வந்து கல்வெட்டு. அப்போ பொறிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் வரும். ஓகேங்களா? இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷல். அடுத்தது மற்றபடி மனுஸ்கிரிப்ட்ஸ் வந்து கையெழுத்து படி, அவ்வளோ.